அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 17ஆம் தேதி நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக விருச்சிக ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா ஜூலை மாதம் 17ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் பிறக்கிறதுங்க. தமிழ் மாதங்களில் முக்கியமான மாதங்களில் ஒன்றாக இருப்பது ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மேற்கொள்வதற்காக இருக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தை ஆன்மீக மாதம், பெண் மாதம், அம்மன் மாதம் இப்படி பல பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கிறது. இந்த ஆடி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா விசேஷமாக பெண் தெய்வங்களுக்கு இருக்கக்கூடிய விரதங்கள் வழிபாடுகள், காவல் தெய்வங்களுக்கு இருக்கக்கூடிய விரதங்கள் வழிபாடுகள், குல தெய்வங்களுக்கு நாம் இருக்கக்கூடிய விரதங்கள் வழிபாடுகள், அது மட்டும் இல்லாமல் பரிகாரங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை மேற்கொள்வதற்காக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக ஆடி மாதம் விளங்குகிறது. இந்த மாதம் ஆன்மீகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதமாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக ஜோதிட ரீதியாகவும் மகத்துவம் பெற்றிருக்கிறது. இந்த ஆடி மாதத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீக மாதமாக கருதக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. இந்த நேரம் பொருளாதார ரீதியாக சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்வாதாரம் சற்று உயர்வடைய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். இருப்பினும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. ஏன்னா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சலசலப்பு, சின்ன சின்ன விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அனுசரணையோடு விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா குடும்பத்துல ஒற்றுமை நிலவி இருக்கும், சந்தோஷம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில அவ்வப்போது எழக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகளை ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒரு முடிவை ஏற்றி தீர்த்து கொள்வது முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இது தேவையில்லாத பிரிவினையை தவிர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிவட்டாரத்தில் தங்களுக்குரிய மதிப்பு மரியாதை அதிகரிக்க செய்யலாம். உங்களை சுற்றி இருப்பவர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். நட்பு வட்டாரம் விரிவடைய செய்யும். உயர் பதவியில் இருப்பவர்களுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி பெரிய மனிதர்கள் விஐபிகளுடைய நட்புகள் தங்களுக்கு கிடைக்கப்பெறுவதோடு அவர்கள் மூலமாக அனுகூலங்களும் நற்பலன்களும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் பலதரப்பட்ட விஷயங்களில் அனுகூலங்களும் சாதகமான நிலைகளும் உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்க செய்யலாம். அதிலும் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், இந்த மாதிரியாக உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வயதானவர்களுக்கு கை கால் மூட்டு வலி, அப்படி இல்லைன்னா முதுகு வலி சார்ந்த விஷயங்களில் பாதிப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் அலட்சியத்தோடு இல்லாமல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படாது. அதே மாதிரி தேவையில்லாத சிரமத்திற்கும் நீங்கள் ஆளாக மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல்
வேலையில் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனால் தங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைத்துவிடும். அதனால் கவலை கொள்ள தேவையில்லை. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. முன்பின் தெரியாத நபரிடம் அதிகமாக பேசி பழக வேண்டாம். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கடந்த கால துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் தக்க பதிலடியும் தக்க விஷயங்களை மாற்றியமைக்கக்கூடிய வகைகள்லையும் கிரக மாற்றங்கள் தங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக கடந்த காலத்தில் பட்ட அவமானத்திற்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் கிரக பெயர்ச்சிகள் தங்களுக்கு அமையப்பெறுகிறது. இந்த சூழ்நிலை தங்களுக்கு ஏற்றவாறு பல விஷயங்களை மாற்றி அமைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித செயல்களும் விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் உங்களுக்கு சாதகமான நிலையாக மாறும். அதாவது கடந்த காலத்தில் தங்களுக்கு இழுபறியாகவோ அல்லது உங்களுக்கு நீண்ட நாள் காலதாமதமாக இருந்தது, தாமதமாகி கொண்டிருந்த பல விஷயங்கள் தங்களுக்கு சட்டென்று இந்த நேரத்தில் முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஒவ்வொரு சிறு முயற்சியும் பெரிய அளவில் வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு ஏற்பட்டிருந்த கஷ்டங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைய பெறப்போகிறதுங்க.
தொழில் வியாபாரம் எல்லாமே முன்னேற்ற பாதையை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக சரியாகும். எதிரிகளை சமாளிக்க நீங்க திறமையாக செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. சில பேருக்கு எதிர்பாராத ப்ரமோஷன் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் அவ்வப்போது வந்துதாங்க போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்த அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. வேலை வேலை அப்படின்னு இருக்காம குடும்பம் குழந்தையும் கொஞ்சம் பார்க்க நேரத்தை ஒதுக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியூர் பயணம் மேற்கொள்வது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொடக்கம் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் போக போக தங்களுடைய முன்னேற்றம் உயர்ந்து கொண்டே செல்லும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து போகலாம். இருந்தாலும் அதை தைரியமாக திறமையுடன் எதிர்கொள்வீங்க. கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சூழ்ச்சிகளையும் முறியடிப்பீங்க. புதிய முதலீட்டு செய்து நிறைய லாபத்தை ஈட்ட தொடங்குவீங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு உண்டான நல்லது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அதே போல இந்த காலத்துல தொடக்கத்துல இருந்தே விடாமுயற்சியோடு செயல்படுங்க. அனைத்துமே நன்மையாக முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்க பெறுகிறது. எப்படியாவது குடும்ப பிரச்சனையை சரி செய்துவிட வேண்டும் அப்படின்னு அயராது உழைக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. நிதி நிலைமையை உயர்த்துவதற்கு தேவையான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. பதவி உயர்வு கிடைக்க பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. செலவினங்களை கொஞ்சம் பார்த்து கட்டுப்பாடோடு செலவுகளை மேற்கொள்வது அவசியம். முடிஞ்ச வரைக்கும் அனாவசிய செலவு, ஆடம்பர செலவு இவற்றை தவிர்த்து கொண்டு சுப செலவுகளாக மாற்றுங்க. இல்லை சேமிப்பில் கவனத்தை செலுத்துங்க. இல்லை பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அலைச்சல் பெரிய அளவில் இருக்கும். உத்தியோகம் ரீதியாக நீங்கள் பயணங்கள் மேற்கொண்டாலும் சரி, குடும்பம் ரீதியாக பயணங்கள் மேற்கொண்டாலும் சரி, அல்லது தொழில் வியாபாரம் ரீதியான பயணங்களை தாங்கள் மேற்கொண்டாலும் சரி, எந்த பயணமாக இருந்தாலும் அலைச்சலும் உடல் சோர்வும் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் தங்களுக்கு அதில் ஆதாயங்களும் இருக்கும் அப்படிங்கிறதும் சிறப்புக்குரியது. வருமானம் அதிகரித்தாலும் சின்ன சின்னதாக ஏதேனும் செலவுகள் இருந்து கொண்டேதாங்க இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது, அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியமாகிறது. நீங்கள் அவசரப்பட்டு வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய அல்லது பெரிய மாற்றங்களை செய்யறத இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வேலை சுமை சற்று அதிகரிக்க செய்யலாம். வேலை சார்ந்த விஷயங்களில் பெரிதாக பாதிப்பு எதுவும் வராது அப்படின்னாலும் கூட உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் கவனத்துடன் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்த வேண்டும். கூட்டு தொழில் செய்யறவங்க, குடும்பமாக சேர்ந்து வியாபாரம் செய்கிறவங்க, குறிப்பாக மூத்த சகோதரர்களுடன் இணைந்து செயல்படுறவங்க இந்த காலகட்டத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. வருமானம் சீராக இருக்க பெறும், அதை மேம்படுத்தும் முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரிய தொகையை முதலீடு செய்தால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிதானமாகவும் நுணுக்கமாகவும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபட பாருங்க. வேலையில் மாற்றம் வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க புதிய வேலை கிடைத்தவுடன் மாறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் சங்கடங்களை ஏற்படுத்தாது அப்படின்னாலும் கூட வேலை மற்றும் தொழில் விஷயத்தில் கூடுதல் பொறுப்புகள், நீண்ட நேரம் வேலை செய்ய வேண்டிய சூழல் மற்றும் வேலை பளு அதிகரிக்கிறதுனால தூக்கமின்மை, உடல் சோர்வு உள்ளிட்டவை ஏற்படலாம். அதனால் கவனத்தோடு இருப்பது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியமாக எக்காரணத்தை கொண்டும் இருக்கக்கூடாது. நாட்பட்ட உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்தாலும் கூட உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெற வேண்டியது அவசியமாகிறது.